هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கல்வி களஞ்சியம் என்ற தொடரின் கீழ் பல்வேறு விதமான மார்க்க தகவல்களை நாம் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சுயநலவாதியாக மாறுவோம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் பிறர் நலம் நாடுதல் என்ற பண்பைத்தான் மிக உயர்ந்த பண்பாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் பிறர் நலம் நாட வேண்டும் என்கின்ற பல்வேறு விதமான அறிவுரைகளையும் போதனைகளையும் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லி காட்டி இருக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால், பிறர் நலம் நாடுதல் என்ற இந்த பண்பை ஈமானிய அம்சமாக சொல்லக்கூடிய அளவிற்கு நபிகளார் நமக்கு வழிகாட்டி இருக்கிறான். இன்னும் தெளிவாக சொல்ல போனால், அல்லாஹுடைய தூதரவர்கள் நமக்கு சொல்லுகின்ற பொழுது, அத்தீனு நசீஹா, மார்க்கம் என்றாலே, இஸ்லாம் என்றாலே அது பிற நலம் நாடுவதுதான் என்று நமக்கு சொல்லியிருக்கிறான். அல்லாஹும் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்ற பொழுது, மன் அஹியாஹா பக்க அன்னமா ஹியன் நாச ஜமிஆ, யார் ஒரு உயிரை வாழ வைக்கிறாரோ, பக்க அன்னமா ஹியன் நாச ஜமிஆ, அவர் உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் வாழ வைத்ததற்குரிய நன்மையை பெற்றுக் கொள்வார் என்று இறைவன் தன்னுடைய திருமறையில பேசுகின்றான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், லா இர்ஹமுல்லாஹு மல்லா இர்ஹமுன்னாஸ், யார் மக்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ அத்தகையவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். அப்ப மக்களுக்கு, பிற மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுவது, அவர்கள் நலனில் அக்கறை கொள்வது, அவர்களுடைய சிரமங்களை போக்குவது என்பது அல்லாஹினுடைய அருளையும் அல்லாஹினுடைய இரக்கத்தையும் அன்பையும் பெற்றுத்தரும் என்று அல்லாஹுடைய தூதரவங்க நமக்கு சொன்னான். மற்றொரு இடத்துல அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்கின்ற பொழுது, வல்லாஹு ஃபி அவுனில் அப்து மா கானல் அப்து ஃபி அவுனி அஹி, ஒரு அடியான் தன்னுடைய சகோதரன் தம்மை போன்றிருக்கிற சக மனிதனுக்காக உதவி செய்கின்ற காலமெல்லாம் அல்லாஹ் அந்த அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்படி இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த உபதேசங்களை, அறிவுரைகளை நீங்கள் பட்டியலிட்டு பார்த்தால் அவைகளில் பெரும் பகுதியை பிறர் நலம் நாடுதல் என்ற பண்பை குறித்து சொல்லப்பட்ட உபதேசங்கள் தான் மிக அதிகமானதாக நிறைந்திருப்பதை நீங்கள் காண முடியும். அந்த அளவிற்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் பிறர் நலம் நாடுதல் என்ற பண்பை நமக்கு திரும்ப திரும்ப பல கட்டங்களில் வலியுறுத்தி சொல்லி காட்டி இருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில் இன்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அது என்ன சுயநலவாதிகளாக மாறுவோம் என்ற கேள்வி நமக்கு எழலாம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் ஒருவன் தனக்காக மட்டும், தன்னுடைய நலத்திற்காக மட்டும் நலம் கொண்டவனாக, சிந்தனை கொண்டவனாக செயல்படக்கூடாது. நான் நல்லா இருந்தா போதும், என்னுடைய குடும்பம் நல்லா இருந்தா போதும், என்னுடைய வாழ்க்கை நல்லா இருந்தா போதும், எவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, யார் எப்படி போனா எனக்கு என்ன என்ற ஒரு மனநிலை ஒரு முஸ்லிமிடத்திலே இருக்கக்கூடாது. அத்தகைய பண்பை மிக மோசமான பண்பு. எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட சூழலிலும் பிற மக்களின் மீது அன்பு காட்டக்கூடிய, இரக்கம் காட்டக்கூடிய, பிறர் மக்கள் நலனிலும் அக்கறை கொள்ளக்கூடியவனாக ஒரு முஸ்லிம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருந்தாலும், தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், பிறர் எப்படி போனாலும் எனக்கு கவலை என்கின்ற அந்த சுய நலத்தை இஸ்லாம் அடியோடு தகர்த்தெறிந்திருந்தாலும், உலகத்தில் பிறர் நலத்தோடு, பிறர் மீது அக்கறை கொள்ளக்கூடிய எண்ணத்தோடு, பிறரின் சிரமங்களை போக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் செயல்படக்கூடிய அதே வேளையில், என்னதான் உலகத்தில் பிறர் நலம் நாடக்கூடிய பண்போடு ஒரு மனிதன் செயல்பட்டாலும், பிறருடைய கஷ்ட துன்பங்களை நீக்குவதில் ஈடுபட்டாலும், பிறருக்கு உதவி கூறுவதில் தாராளம் காட்டினாலும், பிறருடைய அந்த துக்கங்களில் கவலை அளிக்கக்கூடிய அந்த நேரங்களில் ஆறுதல் மிக்கவனாக அவன் செயல்பட்டாலும், இப்படி எந்த நிலையில் எத்தகைய ஒரு சூழலில் அவன் பிறர் நலம் நாடக்கூடிய பண்புடையவனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து இருந்தாலும், நாளை மறுமையிலே, அந்த மறுமை விசாரணை நாளிலே உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மனிதர்களும் மீண்டும் உயிர்கொடுத்து எழுப்பப்படக்கூடிய அந்த மிக கொடூரம் நிறைந்த அந்த நாளிலே, நன்மை தீமை விசாரிக்கப்படக்கூடிய அந்த விசாரணை நாளில் ஒவ்வொரு மனிதனுடைய நிலையும் எப்படி இருக்கும் என்பதை இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். ஃபைதா ஜாத்தி சாஹா, அந்த நேரம், அந்த மறுமை, அந்த விசாரணை நாள் வந்துவிடும் என்று சொன்னால், அப்பொழுது அந்த விசாரணை நாளில் ஒவ்வொரு மனிதனும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நிறுத்தி வைக்கப்படுகின்ற பொழுது, யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீ, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சகோதரனை விட்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபீஹி, தன்னுடைய தாயை விட்டு ஓடுவான், தன்னுடைய தந்தையை விட்டு ஓடுவான். வ சாஹிபத்திஹி வ பனீஹி, தன்னுடைய தோழனை, தன்னுடைய பிரியத்திற்குரியவர்களை விட்டு ஓடுவான், தன்னுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளை விட்டு ஓடுவான். ஒவ்வொரு மனிதனும் அந்த மறுமை நாளிலே தன்னுடைய தாயை விட்டு, தன்னுடைய தந்தையை விட்டு, தன்னுடைய மனைவியை விட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டு, தான் உடன் பிறந்த சகோதரர்களை விட்டு, தான் நேசிக்கின்ற உறவுகளை விட்டு, தன்னுடைய நண்பர்களை விட்டு என்று எல்லாரை விட்டும் விரண்டு ஓடுவான். ஏன்? நம்முடைய நன்மையில நாளைக்கு அவங்க பங்கு கேட்டுருவாங்களோ, அவங்களுடைய பாவத்துல நமக்கு ஒரு பங்கு கொண்டு வந்து தந்துருவாங்களோ என்ற பயமும் பதட்டமும், நாளை நமக்கு என்ன ஆகும், நம்முடைய முடிவு என்ன, நமக்கான நிலை என்ன என்பதில் தான் ஒவ்வொரு மனிதனும் கவனத்தோடு இருப்பான். அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதனும் சுயநலவாதியாகத்தான் இருப்பான். உலகத்தில் எப்பேற்பட்ட பொதுநலவாதியாக அவன் இருந்திருந்தாலும், பொதுநல சிந்தனையோடு அவன் செயல்பட்டிருந்தாலும், பிற மக்களுக்கு வாரி வாரி வழங்கியிருந்தாலும், எப்படிப்பட்ட பிற நலம் நாடுதல் என்ற பண்பில் உச்சபட்சமானவனாக அவன் இருந்திருந்தாலும், நாளை மறுமை என்று வந்துவிட்டால், மறுமை விசாரணை என்று வந்துவிட்டால், ஒவ்வொரு மனிதனும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோரை விட்டே ஓடுவான், தம்முடைய பிள்ளைகளை விட்டே ஓடுவான். ஒரு கட்டத்தில் அந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? எங்க மத்தவங்க நம்முடைய நன்மையை கேட்டுருவாங்களோ, நம்முடைய பெற்றோர் நம்முடைய நன்மையில பங்கெடுத்துருவாங்களோ, நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய நன்மைகளில் பங்கெடுத்து விடுவார்களோ என்று ஓடுவது ஒருபுறம் இருந்தால், ஒரு கட்டத்தில் மனிதன் அத்தகைய உறவுகளை எல்லாம் பணயம் வைக்க முன் வருவான். அந்த மறுமையினுடைய அந்த திடுக்கம், அந்த கொடூரம், அந்த வேதனை தாங்க முடியாமல் லவ் யஃப்ததி, அந்த நாளில் ஒவ்வொரு மனிதனும் ஈடு செய்ய அந்த மறுமையினுடைய அந்த திடுக்கத்தின் அந்த வேதனையை தாங்க முடியாமல் ஒட்டுமொத்த அந்த கொடூரம் நிறைந்த அந்த நாளில் ஒவ்வொரு மனிதனுடைய நிலை எப்படி மாறி போகும் என்றால், லவ் யஃப்ததி, அவன் எல்லா மனிதர்களையும் பகரமாக்குவான். யாரெல்லாம் என் தந்தையை வச்சுக்கோ என்னைய விட்டுரு, யாரெல்லாம் எங்க அம்மாவை வச்சுக்கோ என்னைய விட்டுரு, யாரெல்லாம் என் சகோதரனை வச்சுக்க என்னைய விட்டுரு, இந்த இவனை வச்சுக்கோ அவனை வச்சுக்கோ, எந்த அளவிற்கு வமன் ஃபில் அர்லி ஜமியா, உலகத்தில் உள்ள எல்லாரையும் வச்சுக்க இறைவா, என்னைய மட்டும் காப்பாத்திரு, என்னைய மட்டும் தப்பிக்க வச்சிரு, என்னைய மட்டும் விசாரணை நாளினுடைய இந்த கொடூரத்தில் இருந்து தப்பிக்க வைத்து விடு என்று சொல்லி நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பெற்றோரை, தம்முடைய பிள்ளைகளை, தம்முடைய உறவுகள் அனைவரையும் ஒமன் ஃபில் அர்லி ஜமியா, உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் கொண்டு வந்து அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பான். எல்லாரையும் வச்சுக்க, எல்லாரையும் இந்த நரகத்துல போட்டு எல்லாரையும் தண்டிச்சிரு, என்னைய விட்டுரு, எனக்கு விடுதலை கொடுத்துரு, என்னை நரகத்திலிருந்து காப்பாத்தி விடு என்று சொல்லி நாளை மறுமையிலே உலகத்தில் ஒரு மனிதன் எப்படிப்பட்ட பொதுநலவாதியாக வாழ்ந்திருந்தாலும் ஒன்னா நம்பர் சுயநலவாதியாக மாறக்கூடிய ஒரு நிலைதான் அன்றைய அந்த மறுமையின் திடுக்கத்தில் இருக்கும் என்று இறைவன் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கின்றான். இந்த அளவுக்கு தெரியுமா?
நபிமார்களாக இந்த உலகத்தில் வழிகாட்ட அனுப்பப்பட்ட தூதர்களினுடைய நிலையும் நாளை மறுமையில் அதுதான். தூதர்களாக இருந்தாலும் அவர்களும் நாளை மறுமையில சுயநலவாதிகளாகத்தான் இருப்பாங்க. அவங்களுடைய நிலை என்ன என்பதை அறியாதவர்களாக, நாம் செய்த செயலுக்கு நாம் எப்படி விசாரிக்கப்படுவோம், நமக்கு என்ன கூலி கொடுக்கப்படும் என்பதை பற்றி அச்சயமுடையவர்களாகத்தான் நாளை மறுமையில அத்தகைய தூதர்களும் திகழ்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, நாளைய அந்த மறுமை விசாரணையில மக்கள் எல்லாம் போவாங்களாம். முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போவாங்க. அல்லாஹ் உங்களை தான் தன்னுடைய இரு கையால படைச்சான், உயிரை ஊதி உங்களை வானவர்களிடம் உங்களுக்கு சஜிதா செய்யுமாறு, உங்களுக்கு பணியுமாறு சொன்னான். இப்படி ஏராளமான சிறப்பு உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், எங்களுக்கு அல்லாட்ட கொஞ்சம் பரிந்து பேசுங்கன்னு சொல்லும் பொழுது, நானே அல்லாஹ் சொன்ன கட்டளையை மீறிட்டேன்ப்பா, மரத்தை நெருங்க கூடாதுன்னு சொன்னா நான் நெருங்கிட்டேன், என்னுடைய நிலை என்னாகும் என்று தெரியாமல் நான் இருக்கிறேன் என்று சொல்லி போங்க நூஹ் நபிட்ட போங்கன்னு அனுப்புவாங்க. நூஹ் நபிட்ட போனா அவர்கள் அவர்களின் நிலையை சொல்லுவாங்க. அடுத்து நீங்க போங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போங்க, நானே ரெண்டு பொய்ய சொல்லிட்டேன், எனக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, நீங்க மூசாட்ட போங்க, மூசா நபி ஈசாட்ட போங்க என்று ஒவ்வொரு நபிமார்களும் இன்ன பிற நபிமார்களின் பக்கம் கை காட்டுவாங்க. நான் செஞ்ச தவறுக்கு, நான் செய்த குற்றத்திற்கு என்ன ஆகுமோ என்று எனக்கே தெரியலையே, நான் எப்படி உங்களுக்கு பரிந்து பேச முடியும் என்று அவர்கள் அவர்களின் நிலையை பற்றித்தான், அவர்களின் முடிவு என்னாகும் என்பதை பற்றித்தான் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வினால் அருள் செய்யப்பட்ட, அல்லாஹ்வினால் அனுமதி வழங்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் நாளை அந்த மறுமையின் விசாரணை நாளில் தூதர்களாக இருந்தாலும் சுயநலவாதிகளாக நம்முடைய நிலை என்னவாகும், நம்முடைய முடிவு என்ன ஆகும் என்பதை பற்றித்தான் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பதிவு செய்யறாங்க. அப்ப இந்த இடத்துல நாம கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம், உலகத்தில் ஒரு மனிதன் எப்படிப்பட்ட பொதுநலத்தன்மையோடு இருந்திருந்தாலும், உலகத்தில் தாராளமிக்கவனாக செயல்பட்டிருந்தாலும், பிறர் கஷ்டங்களை களைவதில் அவன் முழு ஈடுபாடோடு செயல்பட்டிருந்தாலும், நாளை மறுமையில் அவனுடைய நிலையும் நமக்கு என்ன ஆகும், நம்முடைய முடிவு என்ன, நம்முடைய நிலை என்ன என்பதை பற்றிய அந்த சுயநல எண்ணத்தோடு தான் அந்த மறுமையின் அந்த நகர்வுகளை ஒவ்வொரு மனிதனும் கடந்து கொண்டிருப்பான் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் நமக்கு பதிவு செய்யறாங்கன்னா, நாம் எப்படிப்பட்ட சுயநலவாதிகளாக மாற வேண்டும்? உலகத்துல ஒரு மனிதன் எப்படி நன்மையான காரியங்கள்ல ஈடுபட்டாலும் சரி, பிறர் நலம் நாடுதல் என்ற அந்த பண்புல எப்படியான பல முனைப்புகளை அவன் காட்டினாலும் சரி, பொதுவாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படை, எல்லா பொது நலத்திலும் ஒரு சுயநலம் இருக்கத்தான் செய்யும். சுயநலம் இல்லாத பொதுநலம் என்று உலகத்துல எதுவுமே கிடையாது. இருக்கு. எல்லோரும் சுயநல சிந்தனையோடு தான் பொதுநலத்தை செய்யறாங்க. நாம எந்த சுயநலத்தை தேர்வு செய்ய போகிறோம்? உலகத்துல பிறருக்கு நாம் உதவி செய்கின்ற பொழுது, உலகத்துல பிறருடைய கஷ்டங்களை நாம் போக்குகின்ற பொழுது அங்கே இரண்டு விதமான சுயநலங்கள் நம்மிடத்துல ஏற்படலாம். ஒன்று என்ன, இவருக்கு கொடுத்தோம், நாளைக்கு அவர் நம்மளை மதிப்பாரு என்று அந்த மதிப்பை எதிர்பார்த்து, இப்படி பல மக்களுக்கு நாம தான தர்மம் செஞ்சோம், அதனால நம்ம பிற மக்களால் போற்றப்படுவோம், இவங்க பாரு நல்ல தாராளமா அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு, யாரு கஷ்டம்னு போய் நின்றாலும் தாராளமா வழங்குறாருப்பா என்று நம்மை பிறர் வள்ளல் என்று போற்றி புகழ வேண்டும். பிறருடைய பார்வையில் நாம் மரியாதைக்குரியவனாக மதிப்பிற்குரியவனாக நடத்தப்பட வேண்டும் என்கின்ற சுயநலம், இந்த உலகத்தை சார்ந்த சுயநலம் இருக்கலாம். அதே நேரத்துல நான் இந்த செல்வத்தை கொடுப்பதினால் நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்கு இந்த கூலியை கொடுப்பான், இந்த பொருளாதாரத்தை பிற மக்களுக்கு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நான் கொடுத்து உதவுவதன் மூலம், அவருடைய கஷ்டத்தை நான் நீக்குவதன் மூலம் அல்லாஹ்விடத்திலே அதற்குண்டான கூலியை நான் பெற்றுக்கொள்வேன், நாளை மறுமையில் அதற்கான அந்த பிரதிபலனை நான் அடைந்து கொள்வேன் என்கின்ற மறுமையின் சுயநலமும் இருக்கலாம். முழுக்க முழுக்க அவங்க மறுமையின் சுயநலத்தோடு தான் செயல்படுகிறார்கள் என்று யாரையாவது நம்ம சுட்டி காட்டி சொல்ல முடியுமா? உலகத்துல யாரையும் அப்படி சொல்ல முடியாது. ஏன்? ஏனென்றால் அது அவர்களினுடைய உள்ளத்திற்கும் அல்லாஹ்விற்கும் வெளிச்சமானது. அவன் என்ன எண்ணத்தோடு செயல்படுறான்? உலகத்துல மார்க்க செய்திகளை எடுத்து சொல்கின்ற பொழுது, பிரச்சாரர்களாக அவர்கள் வெளிப்படுகின்ற பொழுது, நல்லா நான் மக்கள்கிட்ட போக்கஸ் ஆகணும், என்னுடைய முகம் பிரபலியமாகணும் என்ற எண்ணத்தில் கூட அவர் அந்த பிரச்சாரத்தை தொடரலாம். நான் மக்களிடத்துல பேசுகின்ற பொழுது, ஒரு பேச்சாளனாக நான் தோற்றம் எடுக்கின்ற பொழுது பிறரால் நான் மதிக்கப்படணும், பாய் வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா என்று எங்கு போனாலும் எனக்கு வரவேற்பு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கூட ஒரு மனிதன் செயல்படலாம். யாருக்கு தெரியும் ஒரு மனிதன் எந்த எண்ணத்தோடு செயல்படுகிறான் என்பதை அல்லாஹுவிற்கும் அந்த மனிதனுடைய உள்ளத்திற்கும் வெளிச்சமானது. அப்ப அவரவர்கள் அவர்களுடைய உள்ளத்தை சுய பரிசோதனை செய்து பார்க்க போதுமானவர்கள். நான் இன்னைக்கு இந்த மார்க்க பிரச்சாரத்தை செய்யறேன்னா நான் எதற்காக செய்கிறேன் என்ற தெளிவும் நோக்கமும் உறுதியானதாகவும் தெளிவானதாகவும் இருக்கணும். நான் மார்க்கத்தை கற்றிருக்கிறேன், கற்ற இந்த பிரச்சார இந்த தகவல்களை இந்த கொள்கையை பிற மக்களுக்கு சொல்வதன் மூலம் என் மூலமாக சிலர்கள் நேர்வழி பெற்றால் அவர்கள் நேர்வழி பெற்றதற்குரிய கூலி நமக்கு கிடைக்கும்ல. அவர்கள் நேர்வழி பெற்று அவர்கள் செய்யக்கூடிய அமல்களில் நமக்கான பங்கு நமக்கு வந்து சேரும்ல. நாம் ஒரு நற்காரியத்தை, நல்ல செயலை, மார்க்கத்தில் ஆர்வமூட்டக்கூடிய காரியங்களை எடுத்து சொல்கின்ற பொழுது, அதை பார்த்து பிறர் செய்கின்ற பொழுது அதை ஆர்வமூட்டியதற்குரிய, அவரை அப்படி செய்ய வைத்ததற்குரிய கூலியில ஒரு பங்கு நமக்கு வரும்ல என்ற எண்ணத்தோடு நான் செய்கிறேனா, அல்லது பிறரால் மதிக்கப்பட வேண்டும், பிறரால் போற்றப்பட வேண்டும், முகம் பிரபலியமடைய வேண்டும் என்பதற்காக செய்கிறேனா என்கின்ற இரண்டு விதமான சுயநலங்கள் நமக்கு முன்னால் இருக்கிறது. ஒன்று உலகத்தை சார்ந்த சுயநலம், மற்றொன்று மறுமையை சார்ந்த சுயநலம். நாம் மறுமையை சார்ந்த சுயநலத்தை தான் நம்முடைய வாழ்க்கையின் தேர்வாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் சரி, எந்த சூழல்லையும் சரி, உலகத்தை சார்ந்த சுயநல எண்ணம் என்பது நம்முடைய உள்ளத்துல வந்துவிடக்கூடாது. ஒரு கிளையில நிர்வாகியாக இருக்கிறோமா, மக்கள் பணி செய்கிறோமா, அங்கே பொறுப்புதாரியாக நின்று நம்ம பல பணிகளில் ஈடுபடுகிறோமா, நான் பிறர் மக்களால் அறியப்படணும், பா தலைவர் எப்படி செயல்படுறாரு பார், எப்படி 60 வயசானாலும் இன்னையுடைய இளைஞர் மாதிரி செயல்படுறாரு பார் என்று பிறரால் போற்றி புகழப்பட வேண்டும் என்பதற்காக மட்டும் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும் என்றால், இந்த உலகத்தின் சுயநலங்களுக்காக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருப்போம் என்றால் அல்லாஹ்விடத்தில் அது கூலி தருமா? அல்லாஹ்விடத்தில் அது நன்மையை பெற்று தருமா? இல்ல. மாறாக அல்லாஹ்விடத்திலே இத்தகைய எண்ணம், உலகத்தை சார்ந்த சுயநல எண்ணம் என்பது அல்லாஹ்விடத்தில் அந்த அமலை மறுக்கப்படுவதற்குரிய காரணமாகவும், நாளை மறுமையில் இறைவனிடத்தில் தண்டனையை பெற்றுத் தருவதற்குரிய காரணமாகவும், நம்மை நரகில் தூக்கி வீசப்படுவதற்குரிய காரணமாகவும் அமைந்துவிடும் என்பதனை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நாளைக்கு மூன்று சாரார் மறுமையில் அல்லாஹ்விடத்துல விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க. ஒரு ஷஹீது கொண்டு வரப்படுவார். அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சவர். உயிரை தியாகம் செய்யறதுன்னா அவ்வளவு பெரிய சிரமமான விஷயமா? தன்னுடைய மனைவி, மக்கள், தன்னுடைய செல்வம், சொத்து, பிள்ளைகள் என்று அனைவரையும் விட்டுவிட்டு என்னுடைய உயிரையும் கூட துறப்பேன் என்று உயிரையும் துறக்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஒருவன் வருகிறான் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு தியாகம் அது. அப்படிப்பட்ட தியாகம் செய்த ஒரு சஹீது நாளை மறுமையில கொண்டு வந்து அல்லாஹ்விடத்தில் நிறுத்தப்படுவான். எனக்கா நீ என்னப்பா செஞ்ச? அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்துக்காக நான் போராடினேன், உன்னுடைய பாதையில் என்னுடைய உயிரை தியாகம் செய்தேன் என்று அந்த ஷஹீது சொல்லுகின்ற பொழுது, நீ எனக்காகவா செஞ்ச? உலகத்துல உன்னை பலர் வீரன் என்று போற்ற வேண்டும், உலகத்துல உன்னை பா என்ன சஹீதுப்பா, உலகத்துல அல்லாஹ்வுக்காக மார்க்கத்தை விட்டுட்டாருப்பா என்று உன்னை போற்ற வேண்டும் என்பதற்காக நீ செஞ்சாய். நீ எந்த நோக்கத்திற்காக செய்தாயோ அது உன்னுடைய உலகத்தில் உனக்கு கிடைத்து விட்டது, போ நரகத்திற்கென்று அவர் நரகத்தில் தூக்கி வீசப்படுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்களே. ஒரு செல்வந்தர் கொண்டு வரப்படுவார். அவரிடத்தில் அல்லாஹ் விசாரிக்கின்ற பொழுது, அல்லாஹ் உன்னுடைய பாதையில் அள்ளி அள்ளி வழங்கின, பள்ளிவாசலுக்கு கொடுத்த, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்த, நீ எந்த எந்த விஷயங்களில் செலவழிக்க வேண்டும் என்று சொன்னாயோ அது போன்ற காரியங்களுக்கெல்லாம் நான் தாராளமாக அள்ளி கொடுத்தேன் என்று சொல்லுகின்ற பொழுது, நீ கொடுத்தாய் உண்மைதான், நீ செய்தாய் சரிதான், ஆனால் யாருக்காக செய்தாய், எந்த நோக்கத்தில் செய்தாய்? பிறர் உன்னை மெச்ச வேண்டும், பிறர் உன்னை செல்வந்தன், பிறர் உன்னை தான தர்மம் செய்யக்கூடிய வள்ளல் என்று போற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே செய்தாய். உலகத்துல நீ எந்த நோக்கத்துக்காக செஞ்சியோ அதெல்லாம் கிடைச்சிருச்சு, போ நரகத்திற்கு என்று சொல்லி அல்லாஹ் நரகத்தில் தூக்கி வீசுவான். கல்வியாளன் கொண்டு வரப்படுவான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட கல்வியை பற்றி விசாரிக்கப்படும். இறைவா, உன்னுடைய பாதையில் இந்த மார்க்கத்தை பலருக்கு எத்தி வைச்சேன், மார்க்க பிரச்சாரம் செஞ்சேன், மார்க்க போதனைகளை எடுத்து சொன்னேன் என்று சொல்லப்படுகின்ற பொழுது அங்கேயும் அல்லாஹ்வுடைய பதில் என்ன? செஞ்சப்பா, யாருக்காக செஞ்ச? நீ எனக்காக செஞ்சியா?
உலகத்தில் உன்னை பிரபலியப்படுத்திக் கொள்வதற்காக செய்தாயா, எனக்காக செய்தாயா, அல்லது பிறத்துல மதிப்பு பெற வேண்டும் என்பதற்காக செய்தாயா? மக்களுக்காக தானே செஞ்ச, போ, உலகத்திலே அது உனக்கு கிடைச்சு போச்சு, நரகத்திற்கு என்று சொல்லி நரகத்தில் தூக்கி வீசி எறியப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்களே. அப்ப இந்த சுயநலம், உலகத்தை சார்ந்த சுயநலம் ஒருபொழுதும் நம்முடைய வாழ்க்கையில வந்துடக்கூடாது. உலகத்துல எவன் மதிச்சாலும் சரி, மதிக்கலனாலும் சரி, பொறுப்பு கிடைச்சாலும் சரி, கிடைக்கலனாலும் சரி, பிறரால் நாம் போற்றப்பட்டாலும் சரி, போற்றப்படவில்லை என்றாலும் சரி, பிறரிடத்தில் நாம் கண்ணியத்திற்குரியவராக நடத்தப்பட்டாலும் சரி, நடத்தப்படவில்லை என்றாலும் சரி, யார் எந்த நிலையில் நம்மை வைத்து பார்த்தாலும் சரி, நான் செய்யக்கூடிய செயல், நான் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் நாளை மறுமையில் நான் சுவனம் போகணும், நாளை மறுமையில் நான் நன்மையாளியாக இருக்கணும், அல்லாஹ்விடத்தில் அருள் செய்யப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்ற அந்த மறுமையின் சுயநலம் நம்முடைய உள்ளத்தில் குடிகொள்ள வேண்டுமே தவிர்த்து உலகத்தினுடைய சுயநலம் கடுகளவும் நம்முடைய உள்ளத்துல வந்துடக்கூடாது. பல்வேறு கட்டங்களில், பல போராட்டங்களில், பல்வேறு விதமான பல மார்க்க பணிகளில், பல்வேறு விதமான செயல்பாடுகளில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது அதை மக்கள்கிட்ட காட்சிப்படுத்தி, பாத்தீங்களா நான் எத்தனை தடவை ரத்தம் கொடுத்திருக்கேன் தெரியுமா, நான் இத்தனை நபர்களுக்கு ரத்தம் கொடுத்து உயிரை காப்பாத்தி இருக்கிறேன் என்று தன்னை பிறரிடத்திலே மகத்துவப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி நம்முடைய செயல்பாடுகள் அமைஞ்சிடக்கூடாது. நான் இத்தனையோ பல போராட்டங்களை கலந்துகிட்டேன் பாருங்க, நான் கலந்து கொண்ட போராட்டங்கள் இத்தனை இத்தனை, அதெல்லாம் எத்தனை வழக்குகளை சந்திச்சேன் தெரியுமா என்று பிறரிடத்தில் மெச்சுவதற்காக மட்டும், பிறருடைய கவனத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும், பிறரிடத்தில் நாம் என்றென்றும் அடையாளப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும், இந்த உலகத்தின் நலனுக்காக மட்டும், இந்த உலக சிந்தனைக்காக உலக சுயநலத்தோடு நாம் செயல்படுகின்ற பொழுது மறுமையில் மிகப்பெரிய நஷ்டத்திற்குரியவர்களாக நாம் மாறிவிடுவோம். அப்ப அதை நம்முடைய கவனத்தில் கொண்டு நாம் எந்த செயலை செய்தாலும் சரி, அது சிறியதோ பெரியதோ, பிறருடைய பார்வைக்கு உட்பட்டதோ உட்படாததோ, நான் செய்கின்ற செயல், நான் செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகள் முழுக்க முழுக்க இறைவனுக்கானது. நாளை மறுமையில் நான் நன்மை பெற வேண்டும் என்ற அந்த மறுமையின் என்னுடைய சுயநலத்திற்கானது என்ற எண்ண ஓட்டத்தோடு நம்முடைய செயல்பாடுகள் அமைக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையும் உங்களுடைய செல்வத்தையே பார்க்க மாட்டான்பா, வலாக்கின் யன்துர் இலா குலூபிக்கும், உன்னுடைய உள்ளத்துல என்ன இருந்துச்சு, நீ உலகத்துல எப்படி வேணா காட்டலாம், நான் நல்லவன் மாதிரி நடிக்கலாம், வேஷம் போடலாம், உத்தமன் என்று குரலை உயர்த்தி பேசலாம், உள்ளத்துல நீ என்ன வச்சிருந்த, உன்னுடைய எண்ணம் எப்படி இருந்தது என்பதைத்தான் நாளை மறுமையில் அல்லாஹ் பார்ப்பான், அந்த எண்ணத்தை கொண்டுதான் உனக்கு தீர்ப்பளிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி இருக்கிறாங்கன்னா, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வணக்கங்கள், நம்முடைய பிறர் நலம் நாடுதல் என்ற பண்பு, இவைகள் அனைத்திலும் சரி, மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்ட எந்த ஒரு நற்காரியமாக இருந்தாலும் சரி, அவைகளில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது எந்த நிலையிலும் எந்த ஒரு சூழலிலும் உலகத்தின் சுயநல எண்ணம் நமக்கு ஒரு பொழுதும் துளிர்த்து விடாத ஒரு நிலையில் நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நாளை மறுமையிலே நான் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த மறுமை சுயநலம் நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதிந்திருக்க வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் தன்னுடைய திருமறை நமக்கு உபதேசமாக சொல்லி காட்டுகின்றான். வல் தன்துரு நஃப்சுன் மா கத்தமத் லிகத். நாளை மறுமைக்காக ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறது, அந்த மறுமையின் நலனுக்காக, அந்த மறுமையில் உன்னுடைய சுய நலனுக்காக நீ என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்பதை சிந்தித்து பார்க்கட்டும் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ உலகத்தில நம்முடைய எண்ணங்கள் அந்த மறுமையை இலக்காக கொண்ட சுயநலமாக இருக்க வேண்டும். அத்தகைய சுயநல எண்ணத்தோடு நாம் செயல்பட வேண்டும். எந்த நிலையிலும் உலகத்தினுடைய அந்த சுயநலவாதிகளாக நாம் மாறிவிடக் கூடாது. என்றென்றும் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு மாத்திரம் செயல்படக்கூடிய அத்தகைய சுயநலவாதிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.